திருமூல நாயகர் சுவாமி. இது வந்து நிலத்துலேருந்து கிடச்சதுன்னு சொல்கிறாங்க. அது சம்மந்தமாக இப்போ வந்து அவங்க பேசுவாங்க.
என் பேர் வந்து வெங்கடேசன்.
ம்.
திருத்துறைப்பூண்டி அரசு கல்லூரி பேராசிரியராக இருக்கேன் நான்.
சரி.
இது எனக்கு வந்து பூர்வீக ஊர் வந்து செம்மங்குடி. எனக்கு என் முன்னோர்கள், என் தாத்தா முப்பாட்டன்லாம் வாழ்ந்த ஊர் இது.
ம். ம். சரி.
எதிர்பாராத அந்த அம்மன் செல்லியம்மன் என் கனவுலே வந்து தோன்றியதனால் இந்த செல்லியம்மனுக்கு வரலாறு, கோயில் வரலாறு எழுதியிருக்கின்றேன்.
ஆ. ஆ.
அதை மட்டும் இந்த சிவபெருமான் திருமூலநாதர் இவர் வந்து பூமியிலிருந்து வாய்க்காலில் தோன்றும் பொழுது அதிலிருந்து கிடைத்த சிவபெருமான்.
ம். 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 ம்.
இது இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான கோயில் என்று சொல்லப்படுகின்றது.
சரி. ம்.
இந்த ஊரானது செம்மங்குடியானது எங்கே இருக்கின்றது என்று கேட்டால் திருவாரூர் மாவட்டம் வலங்கைமான் தாலுக்கா, வலங்கைமான் தாலுக்கா தொழுவூர் ஊராட்சி செம்மங்குடி கிராமம் என்று இங்கே இந்த ஊர் வந்து ஒரு ஒரு பழமையான ஊர்.
ம். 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 ம்.
அப்படிப்பட்ட கிராமமானது இந்த சிவபெருமான ஆலயமானது
ம்.
கும்பாபிஷேக பணியானது தொடங்கப்பட்டு விட்டது. செல்லியம்மன் கோயில் கும்பாபிஷேகம் தான் நடைபெற்று கொண்டிருக்கின்றது.
ஓ.
ஐயனார் கோயில் கும்பாபிஷேகம் இது பணி நிறைவுற்றது.
சரி.
விநாயகர் கோயில் இதானது நடைபெற இருக்கின்றது.
ம்.
இந்த சிவபெருமான் ஆலயத்தை வந்து அடியார்கள், சிவ அடியார்கள் வந்து பார்த்து, நேரில் வந்து பார்த்து சிவபெருமானுடைய அருளை பெற்று ஏதாவது திருப்பணிக்கு ஏதாவது முடிந்ததை வந்து செய்து அவர்கள் சிவபெருமானுடைய அருளையும் செல்லியம்மன் திருவருளையும் பெற அன்புடன் வேண்டுகிறேன்.
ம். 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 ம்.
நன்றி, வணக்கம்.
ரைட்.